Audio Jungle.
Good morning students. நாம் இப்போது செவன்த் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டூ த்ரீ நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து செவன்த்து ஃபஸ்ட்டு பார்த்தோம். இப்போ வந்து செவன்த்து செகண்ட் டேர்ம் பார்க்குறோம். இதில் ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா என்னது? ஹீட் அண்ட் டெம்பரேச்சர், அதாவது வெப்பம் மற்றும் வெப்பநிலை. அதுக்கு அடுத்தது செகண்ட் யூனிட் வந்து மின்னோட்டவியல், எலக்ட்ரிசிட்டி. தேர்டு தேர்டு வந்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், சேஞ்சஸ் அரவுண்ட் அஸ். ஃபோர்த் வந்து செல் பயாலஜி, செல் உயிரியல். ஃபிஃப்த்து வந்து பேசிஸ் ஆஃப் கிளாசிஃபிகேஷன், வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். அடுத்தது யூனிட் சிக்ஸ் வந்து டிஜிட்டல் பெயிண்டிங், கணினி வரைகலை. ஸோ நம்ம இப்போ புக் பேக்குள்ளார போகலாம். First topic heat and temperature, சரியா? வெப்பம் மற்றும் வெப்பநிலை. பாருங்கள், வெப்பநிலையினை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுமுறை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கெல்வின் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெப்பநிலை மானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம் என்ன ஆகுது? எக்ஸ்பேண்ட்ஸ், விரிவடைகிறது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை என்னது? முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சீராக என்னது பாதரசம் எதுக்காக பயன்படுது? சீராக விரிவடையக்கூடியது, சரிங்களா? Expands uniformly. அடுத்தது எது வந்து தப்புன்னு பாருங்க. கெல்வின், சரிங்களா, is equal to degree Celsius plus two seventy, அதாவது which of the following temperature conversion is இன்கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பாருங்க, first correct, second correct, third correct, ஆனால் ஃபோர்த்து வந்து மட்டும் என்னது இன்கரெக்டு, சரியா? அதாவது அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி நம்ம செல்சியஸில் என்ன இருக்குது, கெல்வினில் என்ன மதிப்பு, இது ரெண்டு இதை அப்ளை பண்ணிங்கன்னா இது வரணும் அந்த மாதிரி, சரியா? அடுத்தது வெப்பநிலையினை அளவிடுகின்ற, அதாவது மருத்துவர்கள் டேஸ் வெப்பநிலைமானியினை பயன்படுத்தி மனிதனின் உடல்நிலையினை அளவிடுகின்றனர், அதாவது மருத்துவ வெப்பநிலைமானி, அதாவது கிளினிக்கல் தெர்மாமீட்டர். அடுத்தது அரை வெப்ப நிலையில் பாதரசம் எப்படி இருக்கும்? திரவ நிலையில் இருக்கும், மிக முக்கியமான கேள்வி. அடுத்தது வெப்ப ஆற்றலானது டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு மாறுகிறது. என்னது? உயர் பொருள், அதாவது ஹையர் டெம்பரேச்சர்லேருந்து லோயர் டெம்பரேச்சருக்கு போகும். மைனஸ் செவன் டிகிரி, அதாவது உயர் டெம்பரேச்சர்லேருந்து உயர் பொருளிலிருந்து சிறிய பொருளினுடைய ஆற்றல், ஆற்றல் உள்ள சிறிய பொருள்களுக்கு வந்து என்னவாகும்? செல்லும், சரிங்களா? அடுத்தது மைனஸ் செவன் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையினை விட டேஸ் குறைந்தது, குறைந்த வெப்பநிலை, சரிங்களா? அடுத்தது பொதுவாக பயன்படுத்த பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலைமானி டேஸ் வெப்பநிலைமானி ஆகும், பாதரசம், அதாவது மெர்க்குரி தெர்மாமீட்டர். அடுத்தது மருத்துவ வெப்பநிலைமானி என்னது? ஆற்றல். சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை என்ன? தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக என்னது? முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். சரிங்களா? நீரின் கொதிநிலை என்னது? நூறு டிகிரி செல்சியஸ். இங்கே வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க, இங்கே கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீரின் கொதிநிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாயிலிங் பாயிண்ட் ஆஃப் வாட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி செல்சியஸ். ஹீட் என்னது? மூணு. எ ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி, ஒரு வகையான ஆற்றல். மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் வாட்டர் என்னது? ஜீரோ டிகிரி செல்சியஸ். சரிங்களா? இங்கே கரெக்டாக இருக்குது, இங்கே வந்து அவங்க குறிக்கலை. சரிங்களா? அடுத்தது எலக்ட்ரிசிட்டி, மின்னோட்டவியல். இப்போ மின்னோட்டவியலில் ஃபர்ஸ்ட் என்னது? கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எக்ஸ் என குறிப்பிடப்பட்டுள்ள புள்ளியை வினாடிக்கு பத்து அலகுகள் கொண்ட மின்னூட்டம் கடத்தி செல்கிறது எனில் அம்மின் சுற்றில் செல்லும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? பத்து ஆம்பையர். சரிங்களா? அடுத்தது கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எந்த சாவியை மூடினால் மின் விளக்கு எரியும்? அவங்க கொடுத்துருக்காங்க எல், எம் அல்லது என்னன்னு கொடுத்துருக்காங்க. சாவிட அதாவது என்ன அப்படின்னா either switch L or switches M and N. அதாவது ஒன்று எல்லா இருக்கலாம், இல்லைன்னா என்னது எம் அண்ட் என்னாவும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது சிறிய அளவிலான மின்னோட்டங்கள் மில்லி ஆம்பியரில் அளக்கப்படுகிறது எனில் zero point two five ampere மின்னோட்டத்தினை மில்லி ஆம்பியரில் கூறுக அப்படின்னா என்னது? டூ ஃபிஃப்டி, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது பருப்பொருளின் மிகச்சிறிய துக துகள் என்னவா இருக்கும்? ஆப்போசிட். எலக்ட்ரான் வந்து மூவ் ஆகிறதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். ஓரலகு கூலும் மின்னூட்டங்கள் அல்லது எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். அதாவது எவ்வளோ புரோட்டான்ஸ் ஆர் எலக்ட்ரான்ஸை வந்து அது கொண்டிருக்கும்ன்றது கேள்வி. Six forty two into ten power eighteen. அடுத்தது மின்னோட்டத்தை அளக்க டேஸ் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. அம்மீட்டர். அப்போ மின்னோட்டத்தை அளவிடும் கருவி என்னது? அம்மீட்டர். அடுத்தது மின்கடத்து பொருட்களில் எலக்ட்ரான்கள் அணுக்களோடு டேஸ் பிணைக்கப்பட்டிருக்கும். அதாவது இங்கே கடைசின்னு கொடுத்துருக்காங்க, அப்படி இல்லை லூஸ்லி. அதாவது லூஸ்லின்னா ரொம்ப லூஸாக, டைட்டாக இல்லாமல் லூஸாக. சரிங்களா? அடுத்தது மின் கடத்து திறனின் எஸ்ஐ அலகு டேஸ் ஆகும். Siemens or metre, S by M. சரிங்களா? சிமென்ஸ் அல்லது மீட்டர் எனப்படும். S I unit of electrical conductivity என்னது? சிமென்ஸ் பார் மீட்டர், அதாவது எஸ் பார் எம். ஓகே. அடுத்தது ட்ரூ ஆர் ஃபால்ஸ். எலக்ட்ரான் ஓட்டத்தின் திசை மரபு மின்னோட்டத்தின் திசையிலே அமைகிறது. தவறு. வீடுகளில் உள்ள மின் இணைப்பில் அதிக மின் பளு இருந்தால் மின் உருகு இழை உருகாது. ஓரலகு கூலும் மிட்டும் மின்னோட்டமானது ஏறக்குறைய புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். தவறு. பக்க இணைப்பில் மின் சாதனங்கள் கிளைகளாக பிரிக்கப்படுகின்றன. சரி. மின்னோட்டத்தினை ஏ என்ற குறியீட்டால் குறிப்பிடுகிறோம். தவறு.
குறைக்கடத்தியின் மின் கடத்து திறன் கடத்தி மற்றும் கடத்தா பொருளின் மின் கடத்து திறனின் மதிப்புகளுக்கு இடையே அமையும். தவறு. அடுத்தது மின்கலம் என்னது? வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் சாதனம். சாவி என்னது? மின் சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. மின் சுற்று அதிக மின் பளு. குறுசுற்று மின்னோட்டம் செல்லும் ஒரு துண்டிப்பான மூடிய பாதை. மின்னுருகி மின் சுற்றில் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம். அடுத்தது நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை டேஸாக பயன்படுத்தலாம். இயற்பியல் மாற்றம். அப்ப அது என்னது? ஒரு பிசிக்கல் சேஞ்ச். பின்வருவனவற்றுள் எது வெப்பம் கொள் மாற்றங்கள் ஆகும்? என்னது? குளிர்வடைதல் மற்றும் உருகுதல், அதாவது condensation and melting. The chemical changes என்னது? பசும் சாணம் உயிர் எரிவாயுவாவது, அதாவது cow dung to biogas. Chemical change என்னது? மாட்டினுடைய சாணம் வந்து என்னவா மாறும்? அது வந்து ஒரு எரிவாயுவா மாறுறது தான் வந்து என்னது? வேதியியல் மாற்றம் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது டேஸ் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். கடலில் அலைகள் தோன்றுவது. அடுத்தது டேஸ் வேதி மாற்றம் அல்ல. வேதி மாற்றம் எது அல்லன்னா கார்பன் டை ஆக்சைடு நீரில் கரைவது. இது வந்து வேதி மாற்றம் இல்லை. Fill in the blanks. ஒரு பலூனில் வெப்பக்காற்றினை அடைப்பது டேஸ் மாற்றமாகும். பிசிக்கல் சேஞ்ச், இயற்பியல் மாற்றம். தங்க நாணயத்தினை ஒரு மோதிரமாக மாற்றுவது என்னது? பிசிக்கல் சேஞ்ச், இயற்பியல் மாற்றம். ஒரு காஸ் சிலிண்டரின் திருகினை திருப்புவதன் மூலம் டேஸ் எரிபொருள் டேஸ் எரிபொருளாக மாறும். வாயு எரிபொருள் திரவ எதிர் எரிபொருளாக மாறும். இது எதற்கு எடுத்துக்காட்டு? இது வேதியியல் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது உணவு கெட்டுப்போதல் என்பது டேஸ் மாற்றமாகும். கெமிக்கல் சேஞ்ச், வேதியியல் மாற்றம். சுவாசம் என்பது டேஸ் மாற்றமாகும். எக்ஸோதெர்மிக் கெமிக்கல் சேஞ்ச், வெளிப்புற வெப்ப வேதியியல். அடுத்தது ட்ரூ ஆர் ஃபால்ஸ். ஒரு துணியினை வெட்டுதல் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டாகும். தவறு. அது வந்து ஒரு பிசிக்கல் சேஞ்ச். ஒரு குவளை நீரினை எடுத்து அதனை குளிர்சாதன பெட்டியின் அதிகுளிர் பகுதியில் வைத்து குளிர்விப்பது வேதியியல் மாற்றமாகும். தவறு. ஒரு அவரை தாவரம் சூரிய ஒளியினை பெற்று அவரை விதைகளாக மாறுவது ஒரு இயற்பியல் மற்றும் கால ஒழுங்கற்ற மாற்றமாகும். தவறு. ஒரு பொருளில் வேதியியல் பண்புகள் மாறாமல் இருந்து அதன் நிலை அல்லது வடிவம் மாறுபட்டிருந்தால் அது கால ஒழுங்கு மாற்றமாகும். தவறு. பார்த்தாவே இதெல்லாம் தெரியுது. வெள்ளி நகையின் நிறம் மங்குதல் என்ற நிகழ்வு வெப்ப ஏற்பு மாற்றமாகும். பார்த்தாவே தெரியும் இது தப்பு.
அடுத்தது செல் உயிரியல். ஸோ அடுத்தது செல் பயாலஜி, செல் உயிரியல். உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது என்னது? செல். சரிங்களா? அப்போ basic unit of life is called cell. நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு, நான் யார் அப்படின்னா செல் சவ்வு, செல் மெம்பரேன். அடுத்தது செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது? உட்கரு, நியூக்ளியஸ். செல் டிவிஷனுக்கு பயன்படுறது எது? அதாவது செல் பகுப்பு, அதுக்கு பயன்படுறது என்னது? சென்ட்ரியோ சென்ட்ரியோல். அடுத்தது செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் என்னது? Cell. Fill in the blanks. செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. என்னது? சைட்டோபிளாசம். நான் தாவரத்தில் சூரிய ஆற்றலை உணவாக மாற்றுவேன். என்னது? குளோரோபிளாஸ்ட், அதாவது பசு பசுங்கணிதம். முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் டேஸ் இல்லை, நியூக்ளியஸ் இல்லை. அடுத்தது ஒரு செல் உயிரினங்களை டேஸ் மூலமே காண இயலும், மைக்ரோஸ்கோப். சைட்டோபிளாசம் பிளஸ் உட்கரு என்னது? புரோட்டோபிளாசம், மிக முக்கியம். விலங்கு செல்களில் செல் சுவர் உள்ளது. ட்ரூ ஆர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ்? தப்பு. அடுத்தது சால்மோனெல்லா என்பது ஒரு செல்லால் ஆன பாக்டீரியா ஆகும். சரி. செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்கக்கூடியது. தவறு. தாவர செல்களில் மட்டுமே பசுங்கணிகங்கள் உள்ளன. சரி. மனித வயிறு ஒரு உறுப்பாகும். சரி. ரைபோசோம்ஸ் ஒரு சவ்வுடன் கொண்ட சிறிய நுண்ணுறுப்பு ஆகும். தப்பு. அடுத்தது கடத்தும் கால்வாய் எண்டோபிளாஸ்மா வலைப்பின்னல். தற்கொலை பை லைசோசோம்ஸ். கட்டுப்பாட்டு அறை உட்கரு. ஆற்றல் மையம் mitochondria, power house of the cell. உணவு தயாரிப்பு, உணவு தயாரிப்பாளர் அப்படின்னு பார்த்தா யாரு? பசுங்கணிகம், குளோரோபிளாஸ்ட். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்தது வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் வகைப்பாட்டியலுக்கு எது இன்றியமையாதது? பாருங்க, ஒற்றுமை மற்றும் வேறுபாடு, சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃபரன்சஸ். அப்போனா என்னது? Both of them. அடுத்தது ஏறத்தாழ புவியில் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எட்டு புள்ளி ஏழு மில்லியன். சாரி எட்டு புள்ளி ஏழு மில்லியன். அடுத்தது உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு கிங்டம், பேர் உலகம். ஐந்து உலக வகைப்பாடு யாரால் முன்மொழிக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, விட்டேக்கர். அடுத்தது புறாவின் இருசொற் பெயர் என்னது? கொலம்பா லிவியா, கொலம்பா லிவியா. அடுத்தது டேஸ் இருசொற் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தினார். பாருங்க, Gaspard Bauhin in sixteen twenty three. அடுத்தது சிற்றினம் என்பது டேஸ் வகைப்பாட்டின் நிலையாகும். பேசிக், அடிப்படை. அடுத்தது டேஸ் பச்சையமற்ற மற்றும் ஒளிச்சேர்க்கை தன்மையற்றது. பூஞ்சை, ஃபங்கை. வெங்காயத்தின் இருசொற் பெயர் என்னது? Allium sativum. Dash தந்தை கரோலஸ் லினேயஸ் ஆவார். நவீன வகை பிரித்தல், மாடர்ன் டாக்ஸானமி. அடுத்தது ட்ரூ ஆர் ஃபால்ஸ். உயிரினம் உருவாகுதல் மற்றும் பரிணாம முக்கியத்துவத்தை அறிய வகைப்பாட்டியல் உதவுகிறது. சரி. மீன்கள் நீரில் வாழும் முதுகெலும்புடையவை ஆகும். சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்து உலக வலை வகைப்பாடு முன்மொழியப்பட்டது. தவறு. உண்மையான உட்கரு புரோகாரியோட்டிக் செல்களில் காணப்படுகிறது. தவறு. விலங்கு செல்கள் செல் சுவர் பெற்றவை. தவறு. மோனிரா, யூக்ளினா, புரோட்டிஸ்டா, பாக்டீரியா, பூஞ்சை, வண்ணத்து பூச்சி, பிளாண்டே, பிளான்டே, மோல்டுகள், அனிமேலியா, வேம்பு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது? புரோட்டிஸ்டா அப்படின்னா பாக்டீரியா. ரைட். அடுத்தது டிஜிட்டல் பெயிண்டிங், கணினி வரைகலை. டக்ஸ் பெயிண்ட் எதற்காக பயன்படுகிறது? வண்ணம் தீட்ட. அடுத்தது டக்ஸ் பெயிண்ட் மென்பொருளில் படம் வரையவும் திருத்தங்கள் செய்யவும் எந்த கருவி பட்டை பயன்படுகிறது? இடப்பக்க கருவி பட்டை. அடுத்தது what is the shortcut key for undo option? Control plus Z. Tux Math software helps in learning, அதாவது டக்ஸ் மேத் மென்பொருள் எதற்கு பயன்படுகிறது? அரித்மெட்டிக், கணிதம் கற்க. அடுத்தது டக்ஸ் மேத்ல space caret option is used for, அதாவது ஸ்பேஸ் கேடட் என்பது எதற்காக பயன்படுத்துகிறது? சிம்பிள் அடிஷன், எளிய கூட்டல்.